நீங்கள் கேட்கவிருப்பது Poochi Dialogue. கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Poochi Dialogue. உங்களுக்கு பிராணி பாஷை ஏன் தெரியவில்லை? கள்ளிப்பெட்டியில் நேற்று நடந்ததை கேட்டிருந்தால் சினிமா, கூத்து, பஞ்சாயத்து, பார்க்கு என்றெல்லாம் கிடந்து அலைய மாட்டீர்கள். புத்தகம் வைக்கிற பெரிய கள்ளிப்பெட்டி. ராமபாணம் தொலைத்த ஐதர் காலத்து புத்தகங்கள் முதல் நிலா யாத்திரை புத்தகம், மந்திரிகள் சண்டை கும்மி வரை ஆயிரத்து சொச்சம் புத்தகங்களை அதில்தான் போட்டு வைத்திருக்கிறேன். நேற்று மாலை ஏதோ புத்தகத்தை பிடுங்கி புரட்டுகையில் ஒரு சின்ன தர்க்கம். பலகையில் ஓர் எறும்பு சாரி. கரப்பு கூப்பிட்டதை கேட்டு ஓர் எறும்பு சாரியை விட்டு விலகி நின்றது. என்ன சமாச்சாரம்? பொதுத்தொண்டு. எங்க ராஜா கருப்புக்கு அறுபது நாள் நிறைகிறது, விழா கொண்டாடணும் என்றது கருப்பு. என்ன பெரிய அதிசயம் இது, விழா எடுக்கும்படியா என்று கேட்டது எறும்பு. அதிசயம் இல்லை, சாகசம். உயிர் வாழ வேண்டும் என்ற உறுதி, உயிர் தத்துவத்தின் பிடிவாதம். புரியும்படியாகச் சொல்லணும். நீ என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா வாசிச்சதுண்டா? இல்லை. Book of knowledge? இல்லை. பூச்சி இயல் நூல்? எங்களை என்ன வேலை மெனக்கெட்டு ஜாதின்னு நினைச்சியா இப்படி புஸ்தகம் புஸ்தகம்னு அலையறதுக்கு? நாங்க என்ன கரையானா, ராமபாணமா, கரப்பா, மனுஷனா? ஞான சூன்யத்தை கௌரவமா சொல்லிக்கிற உன்னோட என்னத்த பண்றது? சரி, சமாச்சாரத்தை சொல்லு. எங்க கரப்பு குலம் உலகத்திலேயே ரொம்ப
Sample complete. Ready to continue?